வணக்கம். பிரிட்டிஷ்காரங்காலத்தில் போலீஸ்க்குங்க வந்து பிரிட்டிஷ் போலீஸு அவங்க இதில் வந்து லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. இந்த தியாகிங்க, ஜனங்க, பப்ளிக் கூட்டம் இது மாதிரி வந்ததுன்னா அடிப்பாங்க. அடித்து அவங்கள வந்து ஹராஸ் பண்ணுவாங்க அவங்க. இப்போல்லாம் நம்ம எவ்வளோ சேஃப்டியாக இருக்கும். என்ன பண்ணாருங்க, டெல்லியிலேருந்து ஒருத்தர் வராருங்க. அவர் வந்து அந்த கூட்டத்தில் வந்து மீட்டிங் பேசுகிறாருங்க. இது வச்ச ஃப்ரீடமை பற்றி பேசணும் இல்லை, சுதந்திரம் வேணுன்றதுக்கோசரம் ஊர் ஊராக எல்லோரும் நாடு நாடாக போய் பேசுகிறாங்க பாருங்கள். அவர் பேசுகிறாருங்க. ஜனங்க குரியோ முரியோ குரியோ முரியோன்னு கத்துது. இவருக்கு வந்து என்ன why people are making சவுண்டுன்னு பக்கத்தில் கேட்கும்போது எல்லாம் பேசாமல் இருந்தாங்க. அவரே கீழே இறங்கி வந்தாருங்க. உங்களுக்கு ப்ராப்ளம் என்ன சொல்லுங்கள், ஏன் கத்துறீங்க நீங்கள்? நான் வந்து உங்களுக்கெல்லாம் விடுதலை வேணுன்றதுக்கோசரம் தானே போராடுறேன், மீட்டிங்லாம் பேசுகிறேன்னும் போது, ஐயா எங்களுக்கு நாங்களும் ஆக்டிவாக வந்து கலந்துக்கிறோம், நீங்கள் பார்க்குறீங்க இல்லை, தமிழ்நாட்டு ஜனங்க எந்த வகையிலையும் சுதந்திர போராட்டத்தில் வந்து ஃபஸ்ட்டு நிற்பாங்க, இந்தியாவிலே நாங்கள் தான் முன்னாடி நிற்போம். ஆமாம் எனக்கு தெரியும் நீங்கள் தான் நிற்பீங்க, ஏன் இப்போ எல்லாம் மர்மர் இல்லைங்க? கூட்டத்துக்கு வந்தோம்னா ஏன் வரேன்னு சொல்லிட்டு எங்களை வந்து இந்த அது ஒரு காட் பாருங்கள், அந்த பிரிட்டிஷ் போலீஸு லத்தியால் அடிக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் தெரியுங்களா? அவர் மீட்டிங்கில் பேசும்போது ஒரே வார்த்தை சொன்னார், ஜனங்களே உங்களை வந்து நீங்கள் தப்பு செய்யாமல் இருக்கும்போது கூட்டத்துக்கு வரீங்க, அது தப்பு கிடையாது. சுதந்திர போராட்டத்துக்கோசரம் நம்ம வரோம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் தப்பு செய்யாமல் இருக்கும்போது உங்களை லத்தியில் அடிக்கிறாருன்னு சொன்னீங்க பாருங்கள். நீங்கள் இனிமேல்ட்டு என்ன பண்ணணும், எல்லாரும் கையில் சின்னதாக ஒரு நோட்டு வச்சுக்கணும். அந்த நோட்டை வச்சுட்டு உங்களை அடிக்கிறார் பாருங்கள், அவருடைய நம்பரை அந்த நம்பர் கவர்மெண்ட்டில் டிசைன் பண்ணுறாங்களே அந்த நம்பரை எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வரப்போகிறது வந்து சுதந்திரம் கிடச்சிரும் நமக்கு, சுதந்திர இந்தியா தான். அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு அந்த லெட்டர் எழுதி ஒன்று வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு அனுப்புங்க, இன்னும் ஒன்று எங்களுக்கு அனுப்புங்க, நான் பார்த்துக்குறோன்னாரு. அது சொன்னது யார் தெரியுங்களா? இந்தியாவினுடைய பிஸ்மார்க்குன்னு சொல்லுவாங்க, சர்தார் வல்லபாய் படேல். இது மாதிரி அரிய தகவல், சுதந்திர போராட்ட தகவல், மற்ற தகவல்லாம் சொல்கிறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.